அம்மா என்னைக்குமே நல்லா யோசனை பண்ணுவீங்க திருவாதிரை அது வந்து ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் அந்த ருத்ரன் பிறந்த நட்சத்திரம் என்னைக்காவது அவங்க திருவாதிரை நட்சத்திரக்காரு ஏதாவது ஒரு மயானத்துல அவங்க ஏதாவது ஒரு சவம் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த சாபலை எடுத்து திருவருள நினைச்சு என்னைக்கு அவங்க வந்து சிவாய நம்ம தானே பூசுறாங்களோ அன்னையில இருந்து அந்த நட்சத்திர தோசை நிவர்த்தி ஆயி ருத்ரன் எங்க இருப்பாரு ஆஹ் அப்ப அங்கதான் சிவன் வாசம் செய்யறாரு திருவாத நட்சத்திரக்காரர் மட்டும் தின்னூர் எடுத்து நெத்தியில் விட்டாச்சுன்னா நட்சத்திர தோசை நிவர்த்தி திருவாதிரை அதுக்கு பேரே திருவாதிரை இன்னொரு திரை திறந்துருமா அவங்க வாழ்க்கையில இன்னொரு பிறப்புல எப்படி அதாவது திருவா திரை ஆமா திருநூறு மயான திருநூறு பூசணும் அதுக்கு தங்கமா காசி ஒனையினா பூசி விட்டா என்ன பூசி விடுறாங்க மயானத்துல ஏறியக்கூடிய நம்ம மனிதர்கள் சாம்பலை சாம்பலத்தான பூசி விடுறாங்க ஆமா திருவாதிரை நட்சத்திரங்கம்மா திருவாதிரை நட்சத்திரத்துல ருத்ரன் பிறந்தார் ருத்ரன் அதாவது வந்து வெட்டியான்னு சொல்லுவாங்க அதாவது வந்து சவம் ஏரிக்கூடியவர் அந்த சவம் ஏரிக்கூடியவர் தான் ருத்ரனுடைய நட்சத்திரம் அப்போ அந்த சவம் எரியக்கூடிய இடத்துல நாம சாம்பலை எடுத்து அஸ்தி ஒன்பி கரைக்கும் போது ஒரு அஸ்தில இருந்து ஒரு சின்ன சாம்பல் எடுத்து நெத்தியில வச்சீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் பண்ணுனா திருவாதிர நட்சத்திரக்காருக்கு தோஷம் நிபந்தியாகும் அது ஒண்ணு பயப்படாதீங்க அந்த சிவனுடைய பிரசாதம் தான் ഞാൻ അമ്പില വിജ്ഞാനത്തിന്റെ അന്നി സുബമാർ ഇൻടെലർ മീറ്റ് കോഡിന 1 മിനിറ്റ്

அப்படி சரணமா எப்படி வருதுன்னா அந்த அனுபவம் தாங்க அனுபவத்தை மகான்கள் சொல்றதெல்லாம் வாக்கெல்லாம் இவரு வாக்கு மகானா இருந்து நமக்கு சொல்றாரு அதனால தயவு செயல் இதுல பயணிச்சுட்டு கணவங்க அனைவருமே வருகின்ற இருபத்தி ஒன்பது ஏழு சனிக்கிழமைங்க இந்த மாதம் மிக சிறப்பான நேரடி வகுப்பு எனக்கே சொ ஏன்னா வள்ளுவர் வாக்கு அவருடைய ஒவ்வொரு வாக்களையும் அப்படியே சரஸ்வதி தாண்டவன் மாறுது ரொம்ப அனுகம் வாங்கிட்டு மக்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவங்களுக்கு செய்ய சடங்கு அந்த விஷயத்துல உடம்ப பொள்ளாச்சி மற்றும் அதாவது அநாத பிழங்கு கைக்கரியம் பண்றதுக்கு அவர்னால முடிந்த உதவியும் அவர் கூட இருந்து அந்த வேலையெல்லாம் திண்டிட்டு இருக்காரு செய்ய கூடியது எல்லாம் லிஸ்ட் கூட சொல்லிட்டே போலாம் ஒரு மணி நேரம் சொல்லலாம் சனிக்கிழமை கரூரில் ஓம்சக்தி கோயில்ல கீழ வந்து மேல வந்து கீழே கோயிலு மேல வந்து மண்டபம் நூத்தி எட்டு பேர் வரவே இருக்கலாம் அப்படின்னு ஒரு அமைப்புல நம்ம செய்யலாம் இந்த ஐநூறு ரூபாய் எதற்குனா மண்டபத்துக்கு உணவுக்கு வஞ்ச த நீங்க யாரெல்லாம் அலுவலகத்துல உட்கார்ந்து செஞ்சாலும் சரி அவசியம் புணர்பூஷ நட்சத்திரம் திங்கக்கிழமை சிவனுடைய ஆதிக்கம் திருவாதிரையை தொடர்ந்து சிவன் ஆதிக்கமா வந்து சொன்னாரு நாளைக்கு அவசியம் செய்ய குரு ஓலை அல்லது சந்திர ஓரையில செஞ்சாலும் சரி அமாவாசையில நம்ம அவர் சொன்ன பரிகாரத்தை அவசியம் செஞ்சு மக்களை எல்லாம் ஈர்த்தக்கூடிய எல்லாருமே ஜனவசியத்தை பெற கேட்கிறீங்க நல்லா கேட்குது. ஐயா ரொம்ப சந்தோஷமா. உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் பரிகாரம் எல்லாம் திருப்தியா இருந்துங்களமா? சர்வமங்கீதா ஆ.

ரொம்ப சந்தோஷங்க ஐயா உங்களை எல்லாம் மனசார நான் வாழ்த்துறேன் உங்களை எல்லாம் ஒரு எல்லா மக்களையும் சந்தோஷங்க நீண்ட ஆயுளோடு வருகிற அமாவாசை இது புனர்பூச நட்சத்திரம் ராமர் வந்து தர்ப்பணம் கொடுத்தார் ராமர் வந்து புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ராமேஸ்வரத்துல போய் கடலை குளிச்சுட்டு இருபத்தி ரெண்டு கண தீர்த்த ஊத்தி இரண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தார் அதே போல நாளைக்கு எல்லாருமே உங்க குடும்பத்துக்குள்ள யாரெல்லாம் முன்னோர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பிண்ட கொடுக்க முடியலினாலும் திதி கொடுக்க முடியலினாலும் கூட ஒரே ஒரு சின்ன பரிகாரம் கடைசிய சொல்லி முடிக்கிறேன் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி பத்து ரூபாய்க்கு ஒரு எள்ளு வாங்கி நான் கொஞ்சம் வீட்டுல போட்டுங்க பத்து ரூபாய்க்கு எள்ளு வாங்கி என்னை படைத்த தாய்ந்தருடைய ஆசீர்வாதத்தோடு அம்மா கொஞ்சம் வீட்டில் கொடுங்க பிளீஸ் என்னை படைத்த தாய் தந்தையுடைய ஆசீர்வாதத்தோடு என் பாட்ட முப்பாட்ட கொள்ளு பாட்ட என்னுடைய இருபத்தி ஒரு தலைமுறையில இருந்து முப்பெருவிய செய்த பாவங்கள் எப்பருவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிரவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்ம கணிகளும் என் தாய் வழியில் வந்த கர்ம கணிகளும் நான் இந்த பூமிக்கு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நீங்கி முன்னோர்களெல்லாம் ஆசிர்வாதம் செய்ய நான் இந்த எள்ளை எடுத்து நீரால நான் ஒரு துளசி செடி மேல ஊத்தரன்னு சொல்லி மோட்சம் வரக்கூடியவர் புதன் புதன் என்பது மகா விஷ்ணு அந்த ஜாதகத்துல வந்து பன்னெண்டாம் மனத்துல போய் புதன் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்லி முடிச்சிடறேன் கயாவில மட்டும்தான் முப்பத்தி ரெண்டு பிண்டம் கொடுக்குறாங்க அது கோதுமாவில தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க முப்பத்தி ரெண்டு பிண்டம் கோதுமை மாவுல தேக்கடையில வச்சு கொடுக்குறாங்க அது ஏன் அப்படின்னா நாம தேக்கி வச்ச மூதாளிகளுடைய பாவத்தை எல்லாம் தேக்கடையில வச்சு சூரியன் என்பது கோதுமை அதனால அப்பனோட உயிர்கருவிலிருந்து உருவாய் வந்ததுனால அந்த சூரியன் என்பது கோதுமை அந்த கோதுமை மாவுல பிண்ட முடிச்சு நம்ம தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் அம்மா அம்மாவோட வலி அப்பாவோட வலி சித்தப்பா வலி பெரியப்பா வலி மச்சலோட வலி நம்ம பொண்ணு கட்டின வலி எல்லாத்துக்கும் ஒரு முப்பது பிண்டை கொடுக்குறாங்க இன்னொரு ரெண்டு பெண்டும் எது கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளை அறியாம நம்ம பிறக்காதுக்கு முன்னாடியே அனாதிய போய் இறந்து திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம அந்த சுத்திட்டு இருந்தாலும் அதுக்கு ஒரு பிண்டம் முப்பத்தி பிண்டம் இன்னொரு பிண்டம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம வீட்டுல நாய் ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்தி அது இறந்து போயிருந்தா அதுக்கு ஒரு தர்ம பிண்டம்னு ஒண்ணு கொடுத்து முப்பத்தி ரெண்டு பிண்டம் கையாவில கொடுக்குறாங்க நான் ஆத்து மொத்தமா கையாவில போய் எல்லா முன்னோர்களுக்கும் நான் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தேன் அது பெரிய ஒரு சந்தோஷம் அப்போ முப்பத்தி ரெண்டு பிண்டத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏன் வருதுன்னா அங்கேயே நான் ஒரு பரிகாரம் எடுத்தேன் மூணு ரெண்டு அஞ்சு அஞ்சா நம்பரை என்பது புதன் அது எங்க போய் நீசமாகறாரு மீனராசியர் போய் நீசமாக அப்ப மீன